ஓம் சாய்ராம் அத்தியாயம் இருபத்தி ஏழு விஷ்ணு சரஸ்வநாமம் ஸ்ரீமத் பாகவதம் ஆகியவற்றை கொடுத்து அனுகூலம் செய்தல் தீஷித்தின் விட்டல் காட்சி கீதா ரகசியம் கவர்டே குடும்பம் பாபா தமது ஸ்பரிசத்தால் புனிதப்படுத்தி மத சம்பந்தமான நூல்களை பாராயணத்துக்காகவும் இதர விஷயங்களுக்காகவும் பக்தர்களுக்கு அளித்து எங்கனம் அனுகூலம் செய்தார் என்பதை இவ் கூறுகிறது முன்னுரை ஒரு மனிதன் கடலில் மூழ்கும்போது எல்லா தீர்த்தங்களிலும் புனித ஆறுகளிலும் நீராடிய புண்ணியம் அவனை வந்தெய்துகிறது அதே மாதிரியாக ஒரு மனிதன் சத்குருவின் பாதங்களில் அடைக்கலம் புகும்போது மூவரையும் அதாவது பிரம்மா விஷ்ணு மகாதேவர் பர பிரம்மத்தையும் வணங்கும் பேரு அவனுக்கு உண்டாகிறது கற்பக ஞானசாகரமும் நமக்கு ஆன்ம உணர்வை அளிப்பவருமான சாயிக்கு ஜெயம் உண்டாகட்டும் ஓ சாயி தங்களது கதைகள் பால் எங்களுக்கு ஆர்வம் உண்டாக செய்யுங்கள் சாதக பறவை உள்ள உறையும் நீரை பருகி இன்பம் அடையும் இதை கற்போரும் கேட்போரும் அதே மன பாங்கில் இவைகளை ஆர்வத்துடன் பருகட்டும் தங்களது கதைகளை கேட்டுக் கொண்டிருக்கும் போது அவர்களுக்கும் அவர்களது குடும்பமும் சாத்வீக உணர்வுகள் அனைத்தையும் பெறட்டும் அதாவது மனம் உருகி கண்களில் நீர் நிறைய அவர்கள் மூச்சு ஒரே சீராக அமைந்து அவர்கள் மனம் அமைதி அடைந்து மயிர் கூச்சரித்து அழுது தேம்பி உடல் குழுங்கட்டும் எங்கள் பகைமையும் வித்தியாசங்களும் பெரியவனாயினும் சிறியவனாயினும் மறைந்தொழியட்டும் இவைகள் எல்லாம் நடந்தால் குருவின் கிருபை அவன் மீது மலர்ந்திருக்கிறது என்பது பொருள் இத்தகைய உணர்வுகள் உண்பால் எழும்போது குரு மிக மிக மகிழ்கிறார் ஆத்ம உணர்வு என்னும் லட்சியத்தில் உனக்கு நிச்சயமாக வழிகாட்டுவார் பாபாவிடம் முழுமையான இதயபூர்வமான சரணாகதி எய்தலே மாயையின் பிடிகளிலிருந்து விடுபடுவதற்கு மிக சிறந்த வழியாகும் மாயைக்கு அப்பால் வேதங்களால் உன்னை எடுத்து செல்ல முடியாது சத்குரு ஒருவரே அங்கடம் செய்ய முடியும் பரம்பொருளை எல்லா ஜீவராசிகளிடமும் காண முடியும் புனிதமாக்கப்பட்ட நூலை அளித்தல் பாபா உபதேசம் அளிக்கும் அத்தியாயங்களில் நாம் முன்னரே கண்டிருக்கிறோம் அவற்றில் ஒரு முறை இங்கு காண்போம் தாங்கள் சிறப்பாக பாராயணம் செய்ய விரும்பிய சில மத சம்பந்தமான நூல்களை பாபாவுடன் எடுத்து சென்று அவர் திருக்கரங்கள் பட்டு புனிதமாக்கப்பட்ட பின் அவைகளை திரும்ப பெற்றுக் கொள்வது சிலரின் வழக்கமாக இருந்து வந்தது நூல்களை அவர்கள் தினந்தோறும் படிக்கும் போது பாபா அவர்களுடன் இருப்பதாக உணர்ந்தனர் மகாஜனி ஏக்நாத் இந்நூலை படிப்பதற்காக மசூதிக்கு எடுத்து சென்றார் பாபா அதை அவரிடம் வாங்கி இங்கும் அங்குமாக சில பக்கங்களை புரட்டிவிட்டு ஷாமாவிடம் திரும்ப அழித்து இதை நீ வைத்துக்கொள் என்றார் ஷாமா இது காக்கா உடையது அவருக்கு இதை திருப்பி கொடுத்துவிட வேண்டும் அதற்கு பாபா இல்லை இல்லை நான் இதை உனக்கு அளித்ததால் நன்மைக்காக உன்னிடமே வைத்துக்கொள் உனக்கு அது பயன்படும் இவ்விதமாக பல நூல்கள் ஷாமாவிடம் ஒப்படைக்கப்பட்டன காக்கா இன்னும் சில நாட்களில் மற்றொரு பாகவதத்துடன் வந்து அதை பாபாவின் கரங்களில் அளித்தார் பாபா அவருக்கு அதை பிரசாதமாக திருப்பி அளித்து அதை நன்றாக பாதுகாக்கும்படியும் அது அவரை நல்ல நிலையில் வைத்திருக்கும் என்றும் கூறினார் காக்காவும் அதை வணக்கத்துடன் பெற்றுக்கொண்டார் ஷாமாவும் விஷ்ணு சரஸ்ரநாமமும் சாமா பாபாவின் விஷ்ணு சரஸ்ரநாமத்தின் ஒரு பிரதியை பரிஸ் பரி பிரசாதமாக அவருக்கு அளிப்பதன் மூலம் பாபா அவருக்கு அருள் செய்ய விரும்பினார் ஒருமுறை ஓர் ராம்தாசி பக்தர் ஷீரடிக்கு வந்து அங்கு சில காலம் வாழ்ந்தார் அவர் தினந்தோறும் பின்பற்றிய ஒழுங்குமுறை கீழ்வருமாறு அதிகாலையில் அவர் எழுந்திருந்து முகம் கழுவி குளித்து விட்டு உடை அட் உடுத்திக்கொண்டு திருநீற்ற உருளை உடலில் தரித்து கொண்டு விஷ்ணு சரஸ்வநாம அத்தியாத்ம ராமாயணம் ஆகிய புனித நூல்களை நம்பிக்கையுடன் படிப்பார் அவர் இவற்றை அடிக்கடி பலமுறை படித்தார் சில நாட்களுக்குப் பின்னர் பாபா விஷ்ணு சரஸ்வநாமத்தை ஷாமாவுக்கு ஆரம்பித்து வைத்து அவருக்கு அருள் செய்ய நினைத்தார் எனவே ராம்தாசி தன்னருகில் அழைத்து நான் தாங்க முடியாத வயிற்று வழியால் அல்லல் உருகிறேன் சூரத் தாவரை அதாவது மிதமான பேதி மருந்து உட்கொண்டால் அன்றி வழி நிற்காது எனவே கடை வீதிக்கு போய் இம்மருந்தை வாங்கி வா என்றார் பின்னர் யாஸ்தானத்தில் இருந்து இறங்கி ராம்தாஸை படுத்துக் கொண்டிருந்த இடத்திற்கு வந்து விஷ்ணு சரஸ்வநாமத்தை எடுத்து தமது இடத்துக்கு வந்து ஷாமாவிடம் ஓ ஷாமா இப்புத்தகம் மிகவும் பயனுள்ளது பலன் உள்ளது எனவே இதை உனக்கு பரிசளிக்கிறேன் ஒருமுறை நான் தீவிரமாக கஷ்டப்பட்டேன் எனது இதயம் துடிக்க தொடங்கி என் உயிர் மிகவும் ஆபத்தான நிலையில் இருந்தது அத்தகைய தருணத்தில் நான் இந்நூலை எனது மார்போடு வைத்து அணைத்துக் கொண்டேன் அப்போது அது எத்தகைய ஆறுதலை அளித்தது அல்லாவே என்னை காப்பாற்ற கீழறங்கி வந்தார் என்று நினைத்தேன் எனவே இதை மெதுவாக படி தினந்தோறும் ஒரு நாமத்தையாவது படி இது உனக்கு நன்மை செய்யும் எனக்கு வேண்டாம் அதன் சொந்தக்காரன ராம்தாசி ஒரு பைத்தியம் பிடிவாதக்காரன் கோபக்காரன் நிச்சயம் என்னுடன் சண்டைக்கு வருவான் மேலும் நான் ஒரு பட்டி காட்டான் ஆதலால் எனக்கு இந்நூலிலுள்ள சமஸ்கிருத எழுத்துக்கள் படிக்க தெரியாது சாமா பாபா தமது இசையின் மூலம் தன்னை ராம்தாசுக்கு எதிராக கிளப்பி விடுவதாக நினைத்தார் பாபா அவருக்காக என்ன நினைத்தார் என்பதை பற்றி எண்ணமே அவருக்கு இல்லை ஷாமா ஒரு பட்டிக்காட்டாக இருந்த போதும் அவருடைய நெருங்கிய யார் இந்த விஷ்ணு சரஸ்வ நாமத்தை அவர் கழுத்தில் சூட்டி உலக துன்பங்களில் நின்று அவரை காக்க பாபா எண்ணிருக்க வேண்டும் கடவுள் நாமத்தின் சக்தி யாவரும் அறிந்ததே அது நம்மை எல்லா பாவங்களில் நின்றும் காப்பாற்றி பிறப்பு இறப்பு சூழலில் நின்று நம்மை விடுதலை ஆக்கிறது இதை விட சுலபமான சாதனம் வேறெதுவும் இல்லை நம் மனதை மிக சிறந்த முறையில் அது தூய்மைப்படுத்துகிறது அதற்கு எவ்வித சடங்கு முறைகளோ தடையோ கிடையாது அது எவ்வளவு சுலபம் அவ்வளவு பயனுள்ளது ஷாமா இந்த சாதனையில் ஆர்வம் கொள்ளாதவராய் இருப்பினும் பாபா இதைத்தான் ஷாமாவை செய்யும்படி விரும்பினார் எனவே பாபா அதை அவர் மேல் திணித்தார் ஏக்நாத் மகராஜ் மாதிரியாகவே ஒரு ஏழை பிராமணிடம் விஷ்ணு சரஸ்வநாமத்தை திணித்து அவனை காப்பாற்றினார் என்று வெகு நாட்களுக்கு முன்பே கூறப்பட்டிருக்கிறது விஷ்ணு சரஸ்வநாமத்தை பாராயணம் செய்வதும் மனதை தூய்மைப்படுத்துகின்ற சிறந்த அகலமான வழியாகும் எனவே தான் பாபா இதை ஷாமாவிடம் திணித்தார் ராம்தாஷி சூரத் தாவர விதைகளுடன் உடனே திரும்பினார் அங்கிருந்த அண்ணா சுஞ்சினிக்க நாரதர் வேலை செய்ய விரும்பி நடந்ததையெல்லாம் அவரிடம் உரைத்தார் ராம்தாஷி உடனே கோபத்தால் குதித்தார் தனது முழு வெறியுடன் ஷாமாவுடன் இறங்கி வந்தார் தனக்கு வயிற்றுவலி என்ற பெயரில் மருந்து வாங்கி வர அவரை அனுப்பும்படி பாபாவை தூண்டிவிட்டது ஷாமா தான் என்று இவ்வாறாக அவர் புத்தகத்தை எடுத்துக்கொண்டார் என்றும் கூறினார் ஷாமாவை அவர் திட்டவும் செய்து அவர் புத்தகத்தை திருப்பி தரவில்லை ஆனால் அவர் முன் தன் மண்டை உடைத்து கொள்ளப் போவதாக கூறினார் ஷாமா அமைதியாக அவருடன் எதிர்த்து பார்த்தார் அது பயனளிக்கவில்லை பின் பாபா அன்புடன் அவரை நோக்கி ஓம் ராம்தாஷி என்ன விஷயம் ஏன் இவ்வளவு கலங்கி போயிருக்கிறாய் ஷாமா நம் பையன் இல்லையா வீணாக அவனை ஏன் திட்டுகிறாய் இவ்வளவு சண்டை போடும் ஆளாக நீ எப்படி இருக்கிறாய் மிருதுவான இனிமையான மொழிகளை பேச உன்னால் முடியாதா நீ தினந்தோறும் இந்த புனித நூல்களை படிக்கிறாய் எனினும் உன் மனது தூய்மையற்றதாகவும் உனது உணர்வுகள் கட்டுப்பாடு இருக்கின்றன நீ என்ன ராம்தாசி போ இவைகள் எல்லாவற்றிலும் நீ பற்றென்று கவனமின்றி இருக்க வேண்டும் இந்த புத்தகத்தை நீ இவ்வளவு அதிகமாக விரும்புவது வியப்பா இல்லை உண்மையான ராம்தாசிக்கும் மம்தா அதாவது பற்றி இருக்கக்கூடாது சமதா அதாவது எல்லோரையும் ஒன்றி என பாவிக்கும் பண்பு இருக்க வேண்டும் ஷாமா பயனுடன் ஒரு புத்தகத்துக்காக நீ இவ்வளவு சண்டை செய்து கொண்டிருக்கிறாய் போ உன் இடத்தில் அமர்ந்து கொள் பணம் கொடுத்தால் ஏராளமான புத்தகங்கள் கிடைக்கும் ஆனால் மனிதர்கள் கிடைக்க மாட்டார்கள் நன்றாக நினைத்து பார்த்து உள்ளவனாய் இரு உன் புத்தகம் என்ன மதிப்பு பெறும் ஷாமாவுக்கு இதை பற்றி கவலை இல்லை நான் தான் அதை எடுத்து அவனிடம் கொடுத்தேன் உனக்கு இது மனப்பாடமாக தெரியும் ஷாமா இதை படித்து பலனடைய வேண்டும் என்று நான் எண்ணினேன் எனவே தான் அதை அவனிடம் கொடுத்தேன் என்றார் பாபாவின் மொழிகள் எவ்வளவு இனிமையாக இருக்கின்றன அவைகளின் பலன் ஆச்சரியமானது ராம்தாசி அமைதியானார் ஷாமாவிடம் அதற்கு பதிலாக பஞ்சரத்னி கீதை என்று ஒன்று எடுத்துக்கொள்வதாக கூறினார் ஷாமா அதிக சந்தோஷமடைந்து ஒன்று ஏன் பதிலாக உனக்கு பத்து பிரதிகள் தருகிறேன் என்று கூறினார் முடிவாக இவ்விஷயம் சமாதானத்துக்கு வந்தது எந்த கடவுளை அறிய வேண்டுமென்று அவர் கவலைப்பட்டது கிடையாதோ அவரை பற்றிய விஷயங்கள் அடங்கியுள்ள பஞ்சரத்தினி கீதை ராம்தாசி கேட்டது ஏன் தினந்தோறும் மசூதியில் பாபாவின் முன் மத புத்தகங்கள் படித்த ராம்தாஷி சாமாவுடன் அவர் முன்னலில் சண்டை செய்வானே என்ற கேள்விகள் எல்லாம் கருதுங்கால் பழியை யாரிடம் ஒதுக்குவது என்பதும் யாரை திட்டுவது என்பதையும் நாம் அறியோம் இந்நிகழ்ச்சி நடந்திராவிட்டால் ஈஸ்வரநாமத்தின் மகிமை விஷ்ணு சரஸ்வநாம பாராயணம் ஆகிய விஷயங்கள் எல்லாம் சாமாவின் அறிவிற்கு எட்டிருக்காது என்பதை மட்டுமே நாம் அறிவோம் எனவே பாபாவின் கற்பிக்கும் முறையும் ஆரம்பித்து வைக்கும் முறையும் விசேஷமானது என்று நாம் காண்கிறோம் இவ்விஷயத்தில் ஷாமா அந்நூலை படிப்படியாக கற்கவே செய்தார் பூனை இன்ஜினியரிங் கல்லூரி பேராசிரியரும் ஸ்ரீமான் பூட்டியின் மருமகனுமான பேராசிரியர் ஜி ஜி நார்கே எம்ஏ எம்எஸ்சி என்பவருக்கு இதை விவரித்து சொல்லும் அளவுக்கு அதிக வல்லமை பெற்றார் விட்டல் காட்சி ஒருநாள் காக்கா சாகிப் தீஷித் ஷீரடியில் உள்ள தனது வாதாவில் காலை குளியலுக்கு பின் தியானம் செய்து கொண்டிருக்கும் போது விட்டலின் தெய்வீக காட்சி ஒன்று கிடைத்தது அதன் பின்பு பாபாவை அவர் காண சென்ற போது விட்டல் பாடில் வந்தாரா நீர் அவரை காணவில்லையா அவர் மிகவும் நலுவல் பேர்வழி இருக அவரை பிடித்து கொள்ளும் இல்லாவிடில் உமக்கு டேக்கே கொடுத்துவிட்டு விட்டு ஓடி போய் விடுவார் என்று கூறினார் பாபா பின்னர் மத்தியான வேளையில் பண்டரிபுரத்து விட்டலின் இருபது இருபத்தைந்து படங்களுடன் ஒரு வியாபாரி வந்தான் தான் தியானத்தில் கண்ட விட்டலின் உருவத்துடன் அது அப்படியே அச்சாக பொருந்திருந்தது கண்டு தீஷித் அதிசயமடைந்தார் பாபாவின் மொழிகளை நினைவு கூர்ந்து விருப்பத்துடன் ஒருத்தார் பிரம்ம வித்தியை கற்பவர்களை பாபா எப்போதும் நேசித்தார் அவர்களை ஊக்குவித்தார் உதாரணத்துக்கு ஒன்று ஒருமுறை பாபு சாஹேப் ஜோக் ஒரு பார்சலை பெற்றார் லோகன் மானிய திலகர் எழுதிய கீதா ரகசியத்தின் ஒரு பிரதி அதனுள் இருந்தது தனக்கு அக்குளில் அதை வைத்தவாறு மசூதிக்கு வந்து அவர் பாபாவின் முன் வீழ்ந்து பணிந்தபோது பார்சல் பாபாவின் பாதத்தில் சென்று விழுந்தது பாபா அது என்ன என்று விசாரித்தார் அவ்விடத்திலே பார்சல் உடைக்கப்பட்டு அப்புத்தகம் பாபாவின் கரத்தில் வைக்கப்பட்டது இங்கு அங்குமாக அதன் சில பக்கங்களை அவர் புரட்டிவிட்டு தமது பையிலிருந்து ரூபாய் எடுத்து அதன் மீது வைத்து அது ஜோக்கிடம் கொடுத்து இதை முழுமையும் படி உனக்கு நன்மை விளையும் என்றார் கபர்தே குடும்பம் கபடே பற்றிய விளக்கங்களுடன் இவ் நாம் முடிப்போம் ஒருமுறை தாத்தா சாகேப் கபடே தன் குடும்பத்துடன் ஷீரடிக்கு வந்து சில மாதங்கள் தங்கியிருந்தார் தாத்தா சாகேப் சாதாரண மனிதர் அல்ல அவர் அமராவதியின் பணக்காரர் மிகவும் புகழ்பெற்ற அட்வொகேட்டும் டெல்லி கவுன்சிலின் அங்கத்தினர்களில் ஒருவரும் ஆவார் மிகுந்த புத்தி சாதிரிய உடையவரும் மிக சிறப்பான பேச்சாளரும் ஆவார் ஆயினும் பாபாவின் முன் வாய் திறக்க அவருக்கு தைரியம் இல்லை பெரும்பாலான பக்தர்கள் பாபாவுடன் அடிக்கடி பேசி விவாதித்தனர் ஆனால் கபர்டே நூல்கர் பூட்டி ஆகிய மூவர் மட்டும் எப்போது மௌனமாக இருந்தனர் அவர்கள் சாந்தம் எளிமை பொறுமை நற்பண்பு வாய்க்க பெற்றவர்கள் தாத்தா சாஹிப் மற்றொருடன் பஞ்சதசியை அதாவது புகழ் பெற்ற வித்யாராண்யரால் இயற்றப்பட்ட அத்வைத தத்துவத்தை பற்றிய பிரசிதமான சமஸ்கிருத நூல் படிக்கும் வழக்கம் செய்யும் வல்லமை பெற்றவர் அவர் மசூதிக்கு பாபாவின் முன் வந்த பிறகு ஒரு வார்த்தை கூட பேசமாட்டார் வேதங்களில் கூட ஒருவன் எவ்வளவுதான் கற்று தேண்டிருப்பினும் பிரம்மத்தை அறிந்தவன் முன் உண்மையிலே மங்கி விடுகிறான் ஆன்ம அறிவின் முன் கல்வி பிரகாசிக்க முடியாது தாத்தா சாகிப் நான்கு மாதங்கள் தங்கியிருந்தார் ஆனால் அவர் மனைவியோ ஏழு மாதங்கள் தங்கியிருந்தார் இருவரும் எளி தங்களின் சீரடி வாசத்தை பற்றி மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர் திருமதி கவர்டே பாபாவின் பால் விசுவாசம் பக்தி ஆழ்ந்த அன்பு இவைகளை கொண்டிருந்தாள் ஒவ்வொரு மதியமும் மசூதிக்கு அவளே பாபாவுக்கு நைவேத்தியத்தை எடுத்து வருவாள் அது பாபாவால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பின்புதான் அவள் உண்ண செல்லுவாள் அவளது நிதானமான உறுதியான பக்தியை மற்றவர்களுக்கு காட்ட பாபா விரும்பினார் ஒரு நாள் அவள் சன்சா அதாவது கோதுமை பலகாரம் பூரி சாதம் சூப் சர்க்கரை பொங்கல் வற்றல் இவைகளுடன் மசூதிக்கு வந்தாள் வழக்கமாக மணிக்கணக்கில் காக்கும் பாபா உடனே எழுந்திருந்து தனது சாப்பாட்டு இடத்துக்கு சென்று பாத்திரத்தின் மூடி எடுத்துவிட்டு ஊக்கத்துடன் அவைகளை உண்ணத் தொடங்கினார் அதற்கு ஷாமா ஏன் இந்த பாரபட்சம் மற்றவர்கள் உணவை வீசி எரிந்துவிட்டு அவைகளை கண்ணெடுத்து பார்ப்பதற்கு கவலை கொள்ளாமல் இருக்கிறீர்கள் ஆனால் இதையோ தாங்களே ஊக்கத்துடன் வாங்குகிறீர்கள் அதற்கு நியாயம் செய்யுங்கள் இப்பெண்மினி பலகாரங்கள் மட்டும் ஏன் இவ்வளவு இனிமையாக இருக்கின்றன இது எங்களுக்கு எல்லாம் ஒரு பிரச்சனையாக இருக்கிறது அதற்கு பாபா உண்மையிலே இவ்வளவு அசாரந்திரமானதுதான் முந்தைய பிறவியில் அவள் ஒரு வியாபாரியின் கொளுத்த பசுவாக அதிக பால் கொடுத்து வந்தாள் பின்னர் அவள் மறைந்து ஒரு தோட்டக்காரன் குடும்பத்திலும் பின்னர் சஸ்திரிய குடும்பம் ஒன்றிலும் பிறந்து ஒரு வணிகனை திருமணம் செய்து கொண்டாள் பின்னர் ஒரு பிராமண குடும்பத்தில் பிறந்தாள் மிக நீண்ட காலத்துக்கு பின் நான் அவளை காண்கிறேன் அவளது பாத்திரத்திலிருந்து சில அன்பு கவலங்களை நான் உண்பேன் இவ்வளவு குவாறு கூறிக்கொண்டு அவளது பலகாரத்திற்குரிய முழு தீர்ப்பையும் வழங்கி தமது வாய் கை ஆகியவற்றை கழுவிக்கொண்டு மனநிறைவில் மனநிறைவின் அறிகுறியாக ஏப்ப விட்டு தமது இருக்கையில் அமர்ந்தார் பின்னர் அவள் வணங்கி அவர் கால்களை பிடித்துவிடத் தொடங்கினாள் பாபா அவளுடன் பேசத் தொடங்கி தம் கால்களை பிடித்து விட்டு கொண்டிருந்த அவளது கையை ஆதரவாக பிடித்துவிடத் தொடங்கினார் இந்த பரஸ்பர சேவையை கண்டுவிட்டு ஷாமா வேடிக்கை செய்ய ஆரம்பித்தார் இது நன்றாக இருக்கிறது கடவுளும் பக்தியும் ஒருவருக்கொருவர் சேவை செய்து கொள்வதை காண்பது அற்புத காட்சியாகும் என்றார் அவளது விசுவாசமான சேவையை கண்டு பாபா அவளை மெதுவான மிருதுவான அற்புதமான குரலில் ராஜா ராமா ராஜா ராமா என்று அப்போதிலிருந்து எப்போதும் ஸ்மரிக்கும்படியாக கூறி அதை நீ செய்து வந்தால் உனது வாழ்க்கையின் நோக்கத்தை எய்துவாய் உனது மனம் சாந்தி பெற்று பெருமளவு நீ பயனடைவாய் என்றார் ஆன்மீக விஷயங்களைப் பற்றி பழக்கம் இல்லாதவர்களுக்கு இது ஒரு சாதாரண விஷயமாக தோன்றும் உண்மையில் அது அவ்வாறு இல்லை சக்தி பாத் என்றழைக்கப்படும் குருவின் சக்தியை சீடனுக்கு மாற்றிவிடுவது ஆகும் பாபாவின் மொழிகள் எவ்வளவு வல்லமை வாய்ந்தவைகளாகவும் பயனுள்ளவையாகவும் இருக்கின்றன ஒரே வினாடியில் அவைகள் அவளது உள்ளத்தை உழைத்து அங்கே இடம் பிடித்து விட்டன குருவுக்கும் சீடனுக்கும் இருக்க வேண்டிய உறவு தன்மையை பற்றி இந்நிகழ்ச்சி நமக்கு விளக்குகிறது இருவரும் ஒருவருக்கொருவர் அன்பு கூர்ந்து சேவை செய்ய வேண்டும் அவளுடைய எவ்வித பாகுபாடும் வித்தியாசமும் இல்லை இருவரும் ஒருவரே ஒருவர் இல்லாமல் மற்றவர் வாழ முடியாது சீடன் குருவின் பாதங்களில் தனது தலையை வைப்பது புற தோற்றமே உண்மையில் அந்தரங்கமாக அவர்கள் ஒன்றேயாம் அவர்களிடையே எவ்வித பாகுபாட்டையும் காண்பவன் இன்னும் பக்குவம் அடையாதவன் ஒழுங்கற்றவன் இத்துடன் அத்தியாயம் இருபத்தி ஏழு நிறைவடைகிறது ஸ்ரீ சாயை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் ஓம் சாய்ரா